துபாய் இந்த பேரு கேட்டாலே மனசுல பிளாஷ் மாதிரி என்ன வருது? பெரிய பெரிய பில்டிங்ஸா, அலங்கார லைட்ஸா, இல்லன்னா மஞ்சள் மணல் நிறைஞ்ச அந்த அழகான பாலைவனம் தானே? துபாய்னா சும்மா பாலைவனம் இல்லைங்க, அது ஒரு மேஜிக் உலகம். அந்த மேஜிக் உலகத்துக்குள்ள ஒரு ட்ரிப் போகலாமா? அதுவும் சும்மா இல்லைங்க, ஒரு சஃபாரி. ஆமாங்க, துபாய் பாலைவன சஃபாரி பத்தி தான் பேச போறோம். பாலைவனம்னா வெறும் மலை மேடுகள் மட்டும் இல்லைங்க, அங்க ஒரு வித அமைதி இருக்கு. அந்த அமைதியில ஒரு மெல்லிய பாட்டு கேட்கும். அந்த பாட்டை கேட்டுட்டே மலை மேடுகள் மேல ஜோரா ஒரு சவாரி. ஆட, அந்த அனுபவமே செம் ஜாலியா இருக்கும். சரி, இப்போ துபாய் பாலைவன சஃபாரியில என்னென்னலாம் இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் டீடைலா பார்க்கலாம். முதல்ல ஃபோர் பை ஃபோர் வண்டியில ஒரு அதிரடி சவாரி. அந்த வண்டி மணல் மேடுகள் மேல பறந்துட்டு போகும். அடுத்தது பாலைவனத்துல ஒவ்வொரு மூலையிலும் இருக்கும் அழகான காட்சிக. அந்த சூரியன் மஞ்சள் நிறத்துல மாறும் போது அந்த காட்சி மெய்ச்சிலிர்க்க வைக்கும். பாலைவனத்துல சவாரி மட்டும் இல்லைங்க, அங்க நிறைய சுவாரஸ்யமான அனுபவங்கள் இருக்கு. ஒவ்வொரு அனுபவமும் உங்களை மெய் மறக்க வைக்கும். அந்த அமைதியையும் அந்த அழகையும் அனுபவிக்க துபாய் பாலைவன் சஃபாரி ஒரு மாஸ்டர் பீஸ். அந்த அமைதியில ஒரு மெல்லிய பாட்டு கேட்கும். அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே மணல் மேடுகள் மேல ஜோரா ஒரு சவாரி. அந்த அனுபவமே செம ஜாலியா இருக்கும். சரி, இப்போ துபாய் பாலைவன சஃபாரில என்னென்னலாம் இருக்குன்னு கொஞ்சம் டீடைலா பார்க்கலாம். இந்த அனுபவம் உங்களை மறக்க முடியாத நினைவுகளோட சேர்த்து விடும். நம்ம டிரிப் தொடங்குது ஒரு நான்கு பை நான்கு ஜீப்ல. இந்த ஜீப் சவாரி நம்மை நேரடியா பாலைவனத்தின் மத்தியில் கொண்டு போகுது. மணல் மேடுகள் மேல பறந்து பறந்து போற அந்த சிலிர்ப்பு இருக்கே, ஆடா அது வேற லெவல். அந்த வேகமும் அதிர்வும் நம்மை மெய் மறக்க வைக்குது. அந்த மணல் மேடுகள்ல ஏறி இறங்கும் போது வயிறு உள்ள போய் வெளியில வந்தா சூட் ஆச்சரியப்படாதீங்க. ஜீப் சவாரி முடிஞ்சதும் நம்மை இன்னும் ஆச்சரியப்பட வைக்க சாகசங்கள் காத்திருக்குது. அடுத்து வரிசையில வெயிட் பண்றாங்க பாலைவனத்தோட ராஜாக்கள் ஒட்டகங்க. ஒட்ட சவாரி ரொம்ப அமைதியானது, ரொம்ப அழகானது. ஒட்டகத்தின் மீது அமர்ந்து அந்த மந்தமான பயணத்தை அனுபவிக்கலாம். மணல் மேடுகள் மேல மண பலகை சறுக்கி பாருங்க, குவாட் பைக் ஓட்டி பாருங்க. இந்த சாகசங்கள் நம்மை குழந்தை போல சந்தோஷப்பட வைக்கும். ஆட, அந்த சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. நண்பர்களோடு சேர்ந்து இந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் போது அது இன்னும் சிறப்பாக இருக்கும். சரி, இத்தனை சாகசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமா? பாலைவனத்தின் வெப்பத்துல சாகசம் பண்ணினதுக்கு பிறகு ஓய்வெடுக்க ஒரு நல்ல இடம். பாலைவனத்தின் நடுவுல இருக்கிற ஒரு அழகான முகாம் நம்மை welcome பண்ணுது. இந்த முகாம்ல நம்மை வரவேற்கும் அழகான காட்சிகள், அமைதியான சூழல். அங்க நமக்கு வெயிட் பண்றது பாரம்பரிய அரபு சாப்பாடு. இந்த சாப்பாடு நம்மை ஒரு புதிய சுவை அனுபவத்துக்கு அழைக்குது.
இருட்ட தொடங்கிடுச்சுன்னா முகாம் இன்னும் அழகா மாறிடும். இரவின் மெல்லிய ஒளியில் முகாம் ஒரு மந்திர உலகா மாறிடும். நட்சத்திரங்கள் நெறிஞ்ச வானத்து அடியில் மெதுவான அரபு பாட்டு அந்த அமைதியிலே நம்மை மயக்கிடும். பெல்லி டான்ஸ், மருதானி ஓவியம், நறுமண ஷிஷா இவை எல்லாமே நம்மை ஒரு மந்திர உலகத்துக்கு அழைக்குது. எல்லாமே சேர்ந்து ஒரு மேஜிக் உலகத்தையே உருவாக்குது. இந்த அனுபவம் நம்மை மறக்க முடியாத நினைவுகளோ விட்டு செல்குது. துபாய் பாலைவன சஃபாரிங்கிறது வெறும் ஒரு டூர் இல்லைங்க, அது ஒரு அனுபவம். மறக்கவே முடியாத ஒரு அனுபவம். அந்த மணல் மேடுகள், ஒட்டகங்கள், அரபு கலாச்சாரம் எல்லாமே சேர்ந்து நம்ம மனசுல ஒரு அழியாத முத்திரையை பதிச்சிடும். சோ அடுத்த முறை துபாய் போனீங்கன்னா இந்த சஃபாரிய மிஸ் பண்ணிடாதீங்க.